ॐ நம சிவாய.
அருணாச்சலேஸ்வரர் கோயில் அல்லது அண்ணாமலையார் கோயில் இந்தியாவின் தமிழ்நாடு Tiruvannamalai யில் உள்ள அண்ணாமலை மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள சிவன் மற்றும் பார்வதிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வரலாற்று இந்து கோயிலாகும். இது தமிழ் சைவ பாரம்பரியத்தில் மிகவும் குறிப்பிடத்தக்க கோவில்களில் ஒன்றாக கருதப்படுகிறது மற்றும் ஐந்து பாரம்பரிய கூறுகளில் பஞ்சபூத ஸ்தலங்கள் நெருப்பின் அக்னி உறுப்புடன் தொடர்புடையது. கோயிலின் முதன்மை கடவுள் அண்ணாமலையார் சிவனின் வெளிப்பாடு. அவர் அருணாச்சல மலையின் உருவகமாக வணங்கப்படுகிறார். அவரது மனைவி உண்ணாமுலை அம்மை பார்வதியின் ஒரு வடிவம். தமிழ் சைவ மதத்தில் மகத்தான மத மற்றும் கலாச்சார முக்கியத்துவத்தை இந்த கோயில் கொண்டுள்ளது. மேலும் தேவாரம், திருவெம்பாவை மற்றும் திருப்புகழ் போன்ற நியமன தமிழ் பக்தி படைப்புகளில் இது கொண்டாடப்படுகிறது. இது ஆரம்பகால இடைக்கால தமிழ் சைவ இலக்கியங்களில் போற்றப்படும் புனித தலங்களான பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. சிவபெருமான் அண்ணாமலையார் அடைய முடியாத மலை என்று பொருள் என்று வணங்கப்படுகிறார். மேலும் அக்னி லிங்கம் எனப்படும் லிங்கத்தால் குறிக்கப்படுகிறார். இது நெருப்பின் மூலகத்தை குறிக்கிறது. உண்ணாமுலை அம்மை தேவாரம் பாடல்களின்படி என்று போற்றப்படும் பார்வதி யோனியால் குறிக்கப்படுகிறார். அவளுடைய சிலை அக்னி யோனி என்று குறிப்பிடப்படுகிறது. தமிழ் மரபில் இந்த கோயிலின் அசல் மற்றும் நீடித்த பெயர் அண்ணாமலையார் கோயில். இது செவ்வியல் தமிழ் சைவ இலக்கியங்களில் பாராட்டப்பட்டுள்ளது. கி பி ஏழாம் நூற்றாண்டில் தமிழ் சைவ சமய கோட்பாட்டு படைப்பான தேவாரத்தில் இரு தெய்வங்களும் மகிமைப்படுத்தப்பட்டன. இது நாயனார் எனப்படும் துறவி கவிஞர்களால் இயற்றப்பட்டது. இந்த கோயில் இருநூற்று எழுபத்தாறு புனித சைவ கோயில்களில் ஒன்றான பாடல் பெற்ற தலம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. கி பி ஒன்பதாம் நூற்றாண்டில் துறவி கவிஞர் மாணிக்க வாசகர் இந்த கோயிலில் திருவெம்பாவையை இயற்றினார். இது அதன் ஆன்மீக முக்கியத்துவத்தை மேலும் உயர்த்தியது. இந்த கோயில் வளாகம் பத்து ஹெக்டேர் பரப்பளவை கொண்டுள்ளது. மேலும் இது இந்தியாவின் மிகப்பெரிய ஒன்றாகும். இது கோபுரங்கள் எனப்படும் நான்கு நுழைவாயில் கோபுரங்களைக் கொண்டுள்ளது. மிக உயரமானவை பதினொன்று மாடி அல்லது இருநூற்று பதினேழு அடி கொண்டது கிழக்கு கோபுரம். இது சேவப்ப நாயக்கர் என்பவர் தஞ்சாவூர் நாயக்கர் வம்சம் கட்டிய இந்தியாவின் மிக உயரமான கோயில் கோபுரங்களில் ஒன்றாகும். இந்த கோயிலில் ஏராளமான கோயில்கள் உள்ளன. அவற்றில் அண்ணாமலை மற்றும் உண்ணாமலை ஆகியவை மிக முக்கியமானவை. இந்த கோயில் வளாகத்தில் பல மண்டபங்கள் உள்ளன. விஜயநகர வம்சத்தின் போது கட்டப்பட்ட ஆயிரம் தூண் மண்டபம் மிகவும் குறிப்பிடத்தக்கது. தற்போதைய கொத்து அமைப்பு கிடோட்பி ஒன்பதாம் நூற்றாண்டில் சோழ வம்சத்தின் போது கட்டப்பட்டது. அதே நேரத்தில் பிற்கால விரிவாக்கங்கள் சங்கம வம்சத்தின் விஜயநகர ஆட்சியாளர்கள் கிடோட்பி பதிமூன்று முப்பத்தாறு பதினான்கு எண்பத்தைந்து சாளுவ வம்சம் மற்றும் துளுவ வம்சம் கிடோட்பி பதினான்கு தொன்னூற்றொன்று பதினைந்து எழுபது ஆகியோரால் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த கோயில் தமிழ்நாடு அரசின் இந்து மதம் மற்றும் அறநிலையத்துறையால் பராமரிக்கப்பட்டு நிர்வகிக்கப்படுகிறது. இந்த கோயிலில் தினமும் காலை ஐந்து மணி முப்பது நிமிடம் மணி முதல் இரவு பத்து மணி வரை ஆறு சடங்குகள் மற்றும் பன்னிரண்டு வருடாந்திர விழாக்கள் நடத்தப்படுகின்றன. கார்த்திகை தீபத் திருவிழா நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களுக்கு இடையிலான முழு நிலவு நாளில் கொண்டாடப்படுகிறது. மேலும் மலையின் உச்சியில் ஒரு பெரிய கலங்கரை விளக்கம் ஏற்றப்படுகிறது. இது மைல்களுக்கு அப்பால் இருந்து தெரியும். மேலும் இது வானத்தில் சேரும் நெருப்பு சிவலிங்கத்தை குறிக்கிறது. இந்த நிகழ்வை மூன்று மில்லியன் யாத்ரீகர்கள் காண்கின்றனர். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் முந்தைய நாளில் யாத்ரீகர்கள் கிரிவலம் என்ற வழிபாட்டில் கோயில் தளத்தையும் அண்ணாமலை மலைகளையும் சுற்றி வருகிறார்கள். இது ஆண்டுதோறும் ஒரு மில்லியன் யாத்ரீகர்களால் மேற்கொள்ளப்படும் ஒரு நடைமுறையாகும். புராணக் கதை. முன்புறத்தில் கோயில் கோபுரங்களைக் கொண்ட அண்ணாமலை மலைகள். ஒருமுறை பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையே யார் உயர்ந்தவர் என்ற சர்ச்சை எழுந்தது. அவர்களின் வாதத்தை தீர்த்து உண்மையை அவர்களுக்கு கற்பிக்க சிவபெருமான் ஜோதி ஸ்தம்பம் என்று அழைக்கப்படும் எல்லையற்ற எல்லையற்ற நெருப்புத் தூணாக அவர்கள் முன் தோன்றினார். இந்த தூணின் உச்சியையோ அல்லது அடிப்பகுதியையோ யார் கண்டுபிடிக்க முடியுமோ அவர்கள் மிக பெரியவர்களாக கருதப்படுவார்கள் என்று சிவன் அறிவித்தார். பிரம்மா ஒரு அன்ன வடிவத்தை எடுத்து சிகரத்தை தேடி மேல் நோக்கி பறந்தார். அதே நேரத்தில் விஷ்ணு ஒரு பன்றியின் வராக வடிவத்தை எடுத்து அடித்தளத்தை கண்டுபிடிக்க பூமியில் ஆழமாக தோண்டினார். அயராது தேடிய பிறகு விஷ்ணு பணிவுடன் தோல்வியை ஏற்றுக்கொண்டார். தூண் முடிவற்றது என்பதை உணர்ந்தார். இருப்பினும் பிரம்மா அகங்காரத்தால் விழும் தாழம்பூவை கேதகி மலர் பொய்யான சான்றாக பயன்படுத்தி உச்சியை கண்டுபிடித்ததாக பொய் சொன்னார். பிரம்மாவின் நேர்மையின்மையால் கோபமடைந்த சிவன் பிரம்மாவின் ஐந்தாவது தலையை வெட்டி அவருக்கு மட்டுமே அர்ப்பணிக்கப்பட்ட கோயில்கள் இருக்காது என்று சபித்தார். விஷ்ணுவின் பணிவால் மகிழ்ச்சியடைந்த சிவன் அவரை ஆசீர்வதித்தார். சிவன் மட்டுமே உயர்ந்த யதார்த்தம், படைப்பு மற்றும் பாதுகாப்பிற்கு அப்பாற்பட்டது, எல்லையற்ற, தொடக்கமற்ற மற்றும் முடிவற்ற உண்மை என்பதை பிரம்மாவும் விஷ்ணுவும் உணர்ந்தனர். உலகை ஆசீர்வதிப்பதற்காக சிவபெருமான் இந்த எல்லையற்ற ஒளியிலிருந்து Tiruvannamalai யில் அருணாசல மலையாக வெளிப்பட்டார். பஞ்சபூத தலங்களில் நெருப்பு மூலகமாக அக்னி தனது வடிவத்தை குறிக்கிறார். பின்னர் சிவன் தன்னை லிங்கோத்பவம் என்று அழைக்கப்படும் லிங்கத்தின் வடிவத்தில் வெளிப்படுத்தினார். இது தொடக்கமோ முடிவோ இல்லாத, புரிந்து கொள்ள முடியாத உச்சத்தை குறிக்கிறது. இந்த சம்பவம் சிவன் கோயில்களின் மேற்கு சுவரில் காணப்படும் லிங்கோத்பவ மூர்த்தியின் மூலமாகவும் சிவனின் காலத்தால் அழியாத ஜோதி வடிவத்தை குறிக்கும் வகையில் அருணாசல மலையின் மேல் ஒரு பெரிய சுடர் ஏற்றப்படும் கார்த்திகை தீபத் திருவிழாவின் மூலமாகவும் நினைவுகூரப்படுகிறது.
தமிழில் அன்னுதல் என்றால் அணுகுவது அல்லது அருகில் வருவது என்று பொருள். அண்ணா என்றால் அணுக முடியாதது அல்லது அணுக முடியாதது என்று பொருள். சிவபெருமான் ஒரு வடிவத்தில் தோன்றியதால் அதன் தொடக்கத்தையும் முடிவையும் பிரம்மா அல்லது விஷ்ணுவால் கூட அளவிட முடியாது. எனவே அந்த மலை அண்ணாமலை என்று அழைக்கப்பட்டது. அதாவது அணுக முடியாத மலை அல்லது அளக்கவோ அணுகவோ முடியாத மலை. சமஸ்கிருதத்தில் அருணா என்றால் சிவப்பு அல்லது சிவப்பு என்று பொருள். அசல என்றால் மலை அல்லது அசையாதது. சிவபெருமான் சிவப்பு நிற நெருப்பு போன்ற மலையின் வடிவத்தில் தோன்றியதால் அந்த இடம் அருணாச்சலம் என்று அழைக்கப்பட்டது. அதாவது சிவப்பு மலை அல்லது அசையாத சிவப்பு அக்கினி மலை. வரலாறு. ராஜகோபுர பிரம்மாவின் நுழைவாயில் மிக உயரமான கோயில் கோபுரம் மற்றும் குளத்தின் காட்சி. ஏழாம் நூற்றாண்டைச் சேர்ந்த நாயனார் மகான்களான சம்பந்தர் மற்றும் அப்பர் ஆகியோர் தங்கள் கவிதை படைப்பான தேவாரத்தில் இக்கோயிலைப் பற்றி எழுதியுள்ளனர். பெரிய புராணத்தின் ஆசிரியரான சேக்கிழார் அப்பர் மற்றும் சம்பந்தர் இருவரும் அண்ணாமலையாரை கோயிலில் வழிபட்டதாக எழுதினார். இது பிற்கால ஆதாரங்களில் அருணாசலேஸ்வரர் கோயில் என்றும் குறிப்பிடப்படுகிறது. கிடோட்பி எண்ணூற்று ஐம்பது முதல் கிடோட்பி ஆயிரத்து இருநூற்று எண்பது வரை நான்கு நூற்றாண்டுகளுக்கும் மேலாக சோழ மன்னர்கள் இப்பகுதியை ஆட்சி செய்தனர். மேலும் அவர்கள் கோயில் புரவலர்களாக இருந்தனர். சோழ ஆட்சியாளர்களின் கல்வெட்டுகள் கோயிலுக்கு நிலம், செம்மறி ஆடுகள், பசுக்கள் மற்றும் எண்ணெய் போன்ற பல்வேறு பரிசுகளை பதிவு செய்கின்றன. இது வம்சத்தின் பல வெற்றிகளை நினைவுகூரும். கி டோட்பி ஆயிரத்து முன்னூற்று இருபத்தெட்டாம் ஆண்டு தொடங்கி ஹொய்சாள மன்னர்கள் Tiruvannamalai யை தங்கள் தலைநகராகக் கொண்டனர். சங்கம வம்சத்தின் கிடோட்பி பதிமூன்று முப்பத்தாறு பதினான்கு எண்பத்தைந்து நாற்பத்தெட்டு கல்வெட்டுகளும், சாளுவ வம்சத்தின் இரண்டு கல்வெட்டுகளும், விஜயநகர பேரரசின் துளுவ வம்சத்தின் கிடோட்பி பதினான்கு தொன்னூற்றொன்று பதினைந்து எழுபது ஐம்பத்தைந்து கல்வெட்டுகளும் உள்ளன. அவை அவர்களின் ஆட்சியாளர்களிடமிருந்து கோயிலுக்கு வழங்கப்பட்ட பரிசுகளை பிரதிபலிக்கின்றன. மிகவும் சக்தி வாய்ந்த விஜயநகர மன்னரான கிருஷ்ணதேவராயர் கிபி பதினைந்து பூஜ்ஜியம் ஒன்பது பதினைந்து இருபத்தொன்பது ஆட்சிக் காலத்தைச் சேர்ந்த கல்வெட்டுகளும் கோயிலுக்கு ஆதரவளிப்பதை குறிக்கின்றன. விஜயநகர கல்வெட்டுகளில் பெரும்பாலானவை தமிழில் எழுதப்பட்டுள்ளன. சில கன்னடம் மற்றும் சமஸ்கிருதத்திலும் எழுதப்பட்டுள்ளன. இந்த கல்வெட்டுகள் நிர்வாக விஷயங்கள் மற்றும் உள்ளூர் கவலைகளை வலியுறுத்துகின்றன. அவை திருப்பதி போன்ற கோயில்களில் உள்ள அதே மன்னர்களின் கல்வெட்டுகளின் ஏகாதிபத்திய இயல்புடன் வேறுபடுகின்றன. பரிசு தொடர்பான பெரும்பாலான கல்வெட்டுகள் நிலக்கொடைகளை பற்றியது. அதைத் தொடர்ந்து பொருட்கள், பணம், கால்நடைகள் மற்றும் விளக்குகளை ஏற்றுவதற்கு எண்ணெய் நன்கொடைகள் வழங்கப்படுகின்றன. விஜயநகர பேரரசின் போது Tiruvannamalai நகரம் ஒரு மூலோபாய குறுக்கு வழியில் இருந்தது. இது முக்கியமான யாத்திரை மையங்களையும் இராணுவ வழிகளையும் இணைக்கிறது. காலனித்துவ காலத்திற்கு முன்பே அண்ணாமலையார் கோயிலைச் சுற்றி நகரம் வளர்ச்சியடைந்து வருவதால் இந்த பகுதியை ஒரு நகர்ப்புற மையமாக காட்டும் கல்வெட்டுகள் உள்ளன. கி டோட்பி பதினேழாம் நூற்றாண்டில் Tiruvannamalai நகரத்துடன் சேர்ந்து இந்த கோயிலும் கர்நாடக நவாப்பின் ஆட்சியின் கீழ் வந்தது. முகலாய பேரரசு முடிவுக்கு வந்தபோது நவாப் நகரத்தின் மீதான கட்டுப்பாட்டை இழந்தார். ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி மூன்றுக்கு பிறகு குழப்பம் மற்றும் குழப்பம் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து கோயிலை இந்து மற்றும் முஸ்லிம் இருவரும் மேற்பார்வையிட்ட காலங்கள் இருந்தன. முரரு ராயர், கிருஷ்ணராயர், மிருது சலிகான் மற்றும் புர்கதுல்லாகான் ஆகியோர் அடுத்தடுத்து கோயிலை முற்றுகையிட்டனர். ஐரோப்பிய படையெடுப்புகள் முன்னேறும்போது Tiruvannamalai பிரெஞ்சு சூப்ரிகள், சாம்பிரினெட் மற்றும் ஆங்கில கேப்டன் ஸ்டீபன் ஸ்மித் ஆகியோரால் தாக்கப்பட்டது. சிலர் விரட்டப்பட்டாலும் மற்றவர்கள் வெற்றி பெற்றனர். ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தேழில் பிரெஞ்சுக்காரர்கள் நகரத்தை ஆக்கிரமித்தனர். மேலும் ஆயிரத்து எழுநூற்று அறுபதில் கோயிலும் நகரமும் ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. கிடோட்பி ஆயிரத்து எழுநூற்று தொன்னூறில் Tiruvannamalai நகரம் கிடோட்பி ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது முதல் தொன்னூற்றொன்பது வரை வரை ஆட்சி செய்த திப்பு சுல்தானால் கைப்பற்றப்பட்டது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முதல் பாதியில் கோயிலுடன் சேர்ந்து இந்த நகரமும் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று முதல் இந்து மத மற்றும் அறநிலைய திட்டத்தின் கீழ் இந்த கோயில் தமிழ்நாடு அரசின் இந்து மத மற்றும் அறநிலையத்துறை வாரியத்தால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டில் இந்திய தொல்பொருள் ஆய்வுக் கழகம் இந்த கோயிலை ஒரு தேசிய பாரம்பரிய நினைவுச் சின்னமாக அறிவித்து அதன் பொறுப்பை ஏற்றுக்கொண்டது. இருப்பினும் இந்திய உச்ச நீதிமன்றத்தில் பரவலான போராட்டங்களும் வழக்குகளும் தொல்பொருள் ஆய்வுக் கழகம் கோயிலை மீண்டும் இந்து மத மற்றும் அறநிலையத்துறையிடம் ஒப்படைக்க வழிவகுத்தது. கோபுரங்கள். இந்த கோயில் அண்ணாமலை மலைகளின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது. கிழக்கு நோக்கி இருபத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. கிழக்கு மற்றும் மேற்கில் உள்ள சுவர்கள் எழுநூறு அடி இருநூற்று பத்து மீ, தெற்கு ஆயிரத்து நானூற்று எழுபத்தொன்பது அடி நானூற்று ஐம்பத்தொன்று மீ மற்றும் வடக்கு ஆயிரத்து ஐநூற்று தொன்னூறு அடி நானூற்று எண்பது மீ அளவிடப்படுகின்றன. தற்போதைய கொத்து மற்றும் கோபுரங்கள் கிடோட்பி ஒன்பதாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவை. அந்த காலத்தில் ஆட்சி செய்த சோழ மன்னர்களால் செய்யப்பட்ட கட்டமைப்பில் உள்ள ஒரு கல்வெட்டில் இருந்து பார்க்க முடியும். மேலும் கல்வெட்டுகள் ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு முன்பு Tiruvannamalai காஞ்சிபுரத்தை ஆண்ட பல்லவ மன்னர்களின் கீழ் இருந்தது என்பதை குறிக்கிறது. அதன் நான்கு பக்கங்களிலும் நான்கு நுழைவாயில் கோபுரங்கள் கோபுரம் உள்ளன. கிழக்கு கோபுரமான ராஜகோபுரம் கோயிலில் மிக உயரமானது.
ராஜகோபுரத்தின் அடிப்பகுதி கிரானைட்டால் ஆனது. நூற்று முப்பத்தைந்து அடி நாற்பத்தொன்று மீ எக்ஸ் தொன்னூற்றெட்டு அடி முப்பது மீ அளவிடப்படுகிறது. இது விஜயநகர வம்சத்தின் மன்னர் கிருஷ்ணதேவராயர் கிபி பதினைந்து பூஜ்ஜியம் ஒன்பது இருபத்தொன்பது என்பவரால் தொடங்கப்பட்டது. மேலும் சேவப்ப நாயக்கரால் கிபி பதினைந்து முப்பத்திரண்டு எண்பது நிறைவு செய்யப்பட்டது. இந்த கோபுரம் சிவநேசர் மற்றும் அவரது சகோதரர் லோகநாதரின் உத்தரவின் பேரில் கிபி ஆயிரத்து ஐநூற்று எழுபத்திரண்டில் கட்டப்பட்டதாக கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. தெற்கு கோபுரம் திருமஞ்சன கோபுரம் என்றும் மேற்கு கோபுரம் பே கோபுரம் என்றும் அழைக்கப்படுகிறது. வடக்கில் அம்மணி அம்மன் கல்ராமி நாயக்கர் வேதங்களான ரகுநாதப்யுதயம் மற்றும் சங்கீத சுதா ஆகியவையும் கோபுரங்களை விவரிக்கின்றன. தஞ்சாவூர் ஆந்திர ராஜா சரிதமுவில் கிருஷ்ணதேவராயர் கோபுரத்தையும் கோயிலின் வெளிப்புற வளாகத்தையும் கட்டியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கோயிலில் மொத்தம் ஐந்து வளாகங்கள் உள்ளன. ஒவ்வொன்றும் சிவனின் புனித காளையான ஒரு பெரிய நந்தியை கொண்டுள்ளது. கோபுரங்களில் வல்லாள மகாராஜா கோபுரம் மற்றும் கிளி கோபுரம் அல்லது கிளி கோபுரம் ஆகியவை அடங்கும். கோவில்கள். அண்ணாமலையார் கோயிலுக்குள் உள்ள சன்னதி. அண்ணாமலையாரின் பிரதான சன்னதி அருணாச்சலேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறது. கிழக்கு நோக்கி உள்ளது மற்றும் நந்தி மற்றும் சூரியனின் உருவங்களைக் கொண்டுள்ளது. இது கோயில் வளாகத்திற்குள் உள்ள மிக பழமையான கட்டமைப்பாக கருதப்படுகிறது. கருவறை சுவர்களுக்குப் பின்னால் வேணுகோபாலசுவாமியின் கிருஷ்ணரின் ஒரு வடிவம், விஷ்ணுவின் அவதாரம் உருவம் உள்ளது. கருவறையைச் சுற்றி சோமகாந்தர், துர்க்கை, சண்டேஸ்வரர், கஜலட்சுமி, ஆறுமுகசுவாமி மற்றும் தட்சிணாமூர்த்தி, ஸ்வர்ணபைரவர், நடராஜா மற்றும் லிங்கோத்பவர் உள்ளிட்ட பல்வேறு தெய்வங்களின் உருவங்கள் உள்ளன. இது லிங்கத்திலிருந்து வெளிப்படும் சிவனின் கடைசி உருவம். தெய்வங்களுக்கான தெய்வீக அறையான பள்ளியாரை கருவறையைச் சுற்றியுள்ள முதல் வளாகத்தில் அமைந்துள்ளது. அவரது துணைவியார் அண்ணாமலை அம்மனின் சன்னதி இரண்டாவது வளாகத்தில் உள்ளது. அம்மன் நின்ற நிலையில் சித்தரிக்கப்பட்டுள்ளது. சம்பந்த பிள்ளையாரின் சன்னதி கொடிக்கம்பம் மற்றும் பலிபீடம் அல்லது பலிக்கான மேடைக்கு வடக்கே அமைந்துள்ளது. ஆயிரம் தூண்கள் கொண்ட மண்டபத்தின் தெற்கே சுப்பிரமணியருக்கு ஒரு சிறிய சன்னதி மற்றும் ஒரு பெரிய குளம் உள்ளது. பாதாள லிங்கம், அதாவது நிலத்தடி லிங்கம், ரமண மகரிஷி கிடோட்பி ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தொன்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது வரை தனது தவம் செய்ததாக நம்பப்படும் இடம்.
சிவகங்கை குளத்தின் வடக்கு கரையில் சிவகங்கை பிள்ளையார் சன்னதி உள்ளது. அரங்குகள். கோயில் வளாகத்தில் ஆயிரம் தூண் மஹாலின் காட்சி. மூன்றாவது பிரகாரத்தில் பதினாறு தூண்களைக் கொண்ட தீபக்காட்சி அரங்கம் அல்லது ஒளி மண்டபம் உள்ளது. கோயில் மரம் மகிழ புனிதமாகவும் மருத்துவ குணம் கொண்டதாகவும் கருதப்படுகிறது. மேலும் குழந்தை இல்லாத தம்பதிகள் அதன் கிளைகளில் சிறிய தொட்டில்களைக் கட்டி வணங்குகிறார்கள். பிரபஞ்சம் படைக்கப்பட்ட போது கோயிலின் கம்பம் பூமியையும் வானத்தையும் பிரித்ததாக வேதங்கள் எழுதுகின்றன. திருமண மண்டபமான திருமண மண்டபம் பிரகாரத்தின் தென்மேற்கில் உள்ளது. மேலும் இது விஜயநகர பாணியில் கட்டப்பட்டுள்ளது. திறந்த வெளியில் கோயிலின் வெளிப்புற சன்னதியில் ஒரு கல் திரிசூலம் உள்ளது. மேலும் புனித மரம் போன்ற பாதுகாப்பு வேலிகளைக் கொண்டுள்ளது. இளவேனில் மண்டபம், அதாவது வசந்த மண்டபம், மூன்றாவது பிரகாரமாகும். மேலும் கோயில் அலுவலகம் மற்றும் காளஹதீஸ்வரர் சன்னதியைக் கொண்டுள்ளது. நான்காவது பிராகாரத்தில் நந்தியின் உருவம், பிரம்ம நன்னீர், கோவில் குளம், யானை திரை கொண்ட பிள்ளையார் சன்னதி மற்றும் வல்லாள மகாராஜாவால் அமைக்கப்பட்ட ஆறடி உயர நந்தி சிலையுடன் கூடிய மண்டபம் உள்ளது. முதல் கோபுரம் மற்றும் ஐந்தாவது வளாகத்தின் வாயிலுக்குள் விஜயநகர காலத்தின் பிற்பகுதியில் கட்டப்பட்ட ஆயிரம் தூண்கள் கொண்ட மண்டபம் உள்ளது. கிருஷ்ணதேவராயர் மண்டபத்தைக் கட்டி அதற்கு எதிரே ஒரு குளத்தை தோண்டினார். மண்டபத்தில் உள்ள தூண்களில் நாயக்கர் சக்தியின் அடையாளமாக சிங்க உடலும் யானை தலையும் கொண்ட புராண மிருகமான யாளியின் உருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. அருணகிரிநாதர் மண்டபம் கலாயனலிங்க சுந்தர ஈஸ்வர மண்டபத்தின் வலதுபுறத்தில் அமைந்துள்ளது. மேலும் கோபுரத்திலேனர் சன்னதி வல்லாள கோபுரத்திற்குச் செல்லும் பரந்த கல் படிக்கட்டுகளின் இடதுபுறத்தில் உள்ளது. வழிபாடு மற்றும் திருவிழாக்கள். கார்த்திகை தீபம் திருவிழாவின் போது கோவில் ஒரு திருவிழாவின் போது கோயில் தேர் ஊர்வலம். கோவில் அர்ச்சகர்கள் திருவிழாக்களின் போதும் அன்றாடம் பூசை சடங்குகள் செய்வார்கள். தமிழ்நாட்டின் மற்ற சிவன் கோயில்களைப் போலவே அர்ச்சகர்களும் பிராமண துணை சாதியான சைவ சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். கோவில் சடங்குகள் ஒரு நாளைக்கு ஆறு முறை பண்டிதர்களால் செய்யப்படுகின்றன. காலை ஐந்து மணி முப்பது நிமிடம் மணிக்கு காலைப்பணி, காலை எட்டு மணி மணிக்கு காலை வழிபாடு, பத்து மணி மணிக்கு நடுஞ்சாம வழிபாடு, மாலை ஆறு மணி மணிக்கு மலைப்பாணி, இரவு எட்டு மணி மணிக்கு இரண்டாம் காலைப்பணி, இரவு பத்து மணி மணிக்கு இரவு பாணி, இரவு பத்து மணி மணிக்கு இரவு பணி. ஆலமரம் குளித்தல் நான்கு படிகள் அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமுலை அம்மன் இருவருக்கும் அலங்காரம், நெய்வேத்தியம், உணவு பிரசாதம் மற்றும் டி ஹீபாரதனை விளக்குகளை அசைத்தல். நாகஸ்வரம், குழாய் வாத்தியம் மற்றும் தவில், தாள வாத்தியம் இசையுடன் பூசாரிகளால் வேதங்களில் உள்ள மத அறிவுறுத்தல்கள் வாசிக்கப்பட்டு கோயில் கம்பத்தின் முன் வழிபாட்டாளர்கள் சாஷ்டாங்கமாக வணங்கும் போது இந்த வழிபாடு நடைபெறுகிறது. திங்கள் கிழமை திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போன்ற வாராந்திர சடங்குகள், பிரதோஷம் போன்ற பதினைந்து வாரங்களுக்கு ஒருமுறை நடைபெறும் சடங்குகள் மற்றும் அமாவாசை அமாவாசை, கிருத்திகை, பௌர்ணமி, முழு நிலவு நாள் மற்றும் சதுர்த்தி போன்ற மாதாந்திர பண்டிகைகள் உள்ளன. இந்த கோயில் ஆண்டு முழுவதும் டஜன் கணக்கான விழாக்களை கொண்டாடுகிறது.
நான்கு முக்கிய விழாக்களான திருவிழா ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. இவற்றில் மிக முக்கியமானது தமிழ் மாதமான கார்த்திகை மாதத்தில் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களுக்கு இடையில் பத்து நாட்கள் நீடிக்கும் கார்த்திகை தீபம் கொண்டாட்டத்துடன் முடிவடைகிறது. தீபத்தின் போது அண்ணாமலை மலைகளின் உச்சியில் மூன்று டன் நெய் நெய் கொண்ட ஒரு கொப்பரையில் ஒரு பெரிய விளக்கு ஏற்றப்படுகிறது. இந்த நிகழ்வை குறிக்கும் வகையில் அண்ணாமலையாரின் திருவிழா உருவம் மலையைச் சுற்றியுள்ள மரத்தேரைச் சுற்றி எடுக்கப்படுகிறது. சோழர் காலத்தில் கிபி எண்ணூற்று ஐம்பது முதல் கிபி ஆயிரத்து இருநூற்று எண்பது வரை திருவிழா கொண்டாடப்பட்டதாகவும் இருபதாம் நூற்றாண்டில் பத்து நாட்களாக விரிவுபடுத்தப்பட்டதாகவும் கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. ஊர்வலத்தில் கோயில் தெய்வங்கள். ஒவ்வொரு பெர்ணமியிலும் பல்லாயிரக்கணக்கான யாத்ரீகர்கள் அண்ணாமலையாரை வணங்கி வெறுங்காலுடன் வணங்குகிறார்கள். இந்த வலம் பதினான்கு கிலோமீட்டர் எட்டு புள்ளி ஏழு மைல் தூரத்தை உள்ளடக்கியது. மேலும் இது கிரிவலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்து புராணத்தின்படி இந்த நடைப்பயணம் பாவங்களை நீக்குகிறது, ஆசைகளை நிறைவேற்றுகிறது மற்றும் பிறப்பு மற்றும் மறுபிறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலையை அடைய உதவுகிறது. மலையைச் சுற்றியுள்ள குளங்கள், கோவில்கள், தூண் தியான மண்டபங்கள், நீரூற்றுகள் மற்றும் குகைகளின் வரிசையில் காணிக்கைகள் செய்யப்படுகின்றன. மாதத்தின் மீதமுள்ள நாட்களில் வலம் தொடர்கிறது. தமிழ் நாட்காட்டியின் முழு நிலவான சித்திர பௌர்ணமி அன்று உலகம் முழுவதிலுமிருந்து லட்சக்கணக்கான யாத்ரீகர்கள் அண்ணாமலையாரை வணங்க வருகிறார்கள். மரவேலைப்பாடுகளுடன் கூடிய தேர் எனப்படும் ஐந்து கோயில் தேர்கள் ஊர்வலத்திற்கு பயன்படுத்தப்படுகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதத்தின் நடுப்பகுதியில் தமிழ் மாதமான தை மாதத்தின் முதல் வாரத்தில் கொண்டாடப்படும் மற்றொரு பண்டிகை திருவுடல் ஆகும். மாட்டுப் பொங்கலின் காலையில் ஜனவரி பதினைந்து முதல் பதினாறு வரை நந்தி பழங்கள், காய்கறிகள் மற்றும் இனிப்புகளால் ஆன மாலைகளால் அலங்கரிக்கப்படுவார். அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமுலை அம்மன் ஆகியோரின் திருவிழா தெய்வங்கள் கோயிலிலிருந்து திருவுடல் தெருவுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு மாலையில் இருவருக்கும் இடையே ஊடல் அல்லது காதல் சண்டை நிகழ்த்தப்படும். மத முக்கியத்துவம். அண்ணாமலையார் கோயில் பஞ்சபூத தலங்களில் ஒன்றாகும் அல்லது ஐந்து முக்கிய சிவன் கோயில்கள், ஒவ்வொன்றும் பூமி, நீர், காற்று, வானம் மற்றும் நெருப்பு ஆகிய இயற்கை கூறுகளின் வெளிப்பாட்டை குறிக்கின்றன. இந்த கோயிலில் சிவன் ஒரு பெரிய நெருப்புத் தூணாகத் தோன்றியதாக கூறப்படுகிறது. அக்கினி ஜோதி, அதன் கிரீடம் மற்றும் பாதங்களை இந்து கடவுள்களான பிரம்மன் மற்றும் பெருமாளால் கூட கண்டுபிடிக்க முடியவில்லை. சன்னதியில் உள்ள முக்கிய லிங்கம் அக்னி லிங்கம் என்று குறிப்பிடப்படுகிறது. இது நெருப்பின் உறுப்பை குறிக்கிறது மற்றும் அக்னி கல்பத்தின் முடிவில் கடமை, தபஸ், தவம், சுயதியாகம் மற்றும் இறுதி ஆன்மீக விடுதலை ஆகியவற்றின் கருப்பொருள்களை குறிக்கிறது. ஆதர தலங்கள் என்பது மனித உடலின் தாந்திரீக சக்கரங்களுக்கு ஒத்ததாக கருதப்படும் சிவன் கோவில்கள் ஆகும். அண்ணாமலையார் கோயில் மணிப்பூரக தலம் என அடையாளம் காணப்பட்டுள்ளது மற்றும் சூரிய மண்டலத்துடன் நாபி மூலம் தொடர்புடைய மணிப்பூரக சக்கரத்துடன் ஒத்துள்ளது. புனிதர்களும் இலக்கியக் குறிப்பும். ஏழாம் நூற்றாண்டு தமிழ் சைவ புலவரான சம்பந்தர் அண்ணாமலையாரையும் உண்ணாமுலை அம்மனையும் தேவாரத்தில் பத்து பாசுரங்களில் வணங்கி முதல் திருமுறையாக தொகுத்தார். சம்பந்தரின் சமகாலத்தவரான அப்பரும் ஐந்தாம் திருமுறை என தொகுக்கப்பட்ட தேவாரத்தில் அண்ணாமலையாரை பத்து பாசுரங்களில் புகழ்ந்துள்ளார். இக்கோயில் தேவாரத்தில் போற்றப்படுவதால் தமிழ் சைவ நியதியில் குறிப்பிடப்பட்டுள்ள இருநூற்று எழுபத்தாறு கோயில்களில் ஒன்றான பாடல் பெற்ற ஸ்தலம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. கிடோட்பி ஒன்பதாம் நூற்றாண்டைச் சேர்ந்த தமிழ் துறவியும் கவிஞருமான மாணிக்கவாசகர் அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமுலை அம்மன் ஆகியோரை தனது எழுத்துக்களில் போற்றி இரு தெய்வங்களையும் அண்ணாமலை மற்றும் உண்ணாமுலை என்று விவரித்தார். தமிழ் மாதமான மார்கழியில் கோயிலில் திருவெம்பாவையை இயற்றினார். அருணகிரிநாதர் பதினைந்தாம் நூற்றாண்டில் Tiruvannamalai யில் பிறந்த தமிழ் கவிஞர் ஆவார். அவர் தனது ஆரம்ப ஆண்டுகளை கலகக்காரராகவும் பெண்களை மயக்குபவராகவும் கழித்தார். உடல்நலம் பாதிக்கப்பட்ட பிறகு வடக்கு கோபுரத்திலிருந்து குதித்து தற்கொலைக்கு முயன்றார். ஆனால் முருகன் கடவுளால் காப்பாற்றப்பட்டார். அவர் ஒரு தீவிர பக்தராக மாறி கார்த்திகேயரை மகிமைப்படுத்தும் தமிழ் பாடல்களை இயற்றினார். அவற்றில் மிகவும் குறிப்பிடத்தக்கது திருப்புகழ். மேற்கத்திய உலகம் கிடோட்பி இருபதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் ரமண மகரிஷியின் கிடோட்பி பதினெட்டு எழுபத்தொன்பது பத்தொன்பது ஐம்பது படைப்புகள் மூலம் Tiruvannamalai யை பற்றி அறிந்து கொண்டது. ரமணர் தியானம் செய்த குகை அண்ணாமலை மலைகளின் கீழ் சரிவுகளில் உள்ளது. அடிவாரத்தில் மேலும் கீழே திருரமணர் ஆசிரமம் உள்ளது. கோயிலுக்குள் இருக்கும் உயர்த்தப்பட்ட மண்டபத்தின் அடித்தளத்தில் கோயிலில் பாதாள லிங்கம் சன்னதி உள்ளது. அங்கு எறும்புகள் அவரது தசைகளை சாப்பிட முயன்றபோது ரமணர் உச்ச விழிப்புணர்வை அடைந்தார். அதில் தோல்வியடைந்து அவரை விட்டுச் சென்றனர். இந்த இடம் முக்தி தலம் என்றும் அழைக்கப்படுகிறது, அதாவது முக்தி இடம். மேலும் சேஷாத்ரி சுவாமிகள், குகை நமசிவாயர், யோகி ராம்சுரத்குமார் போன்ற துறவிகள் கோயிலுக்குள் முக்தி அடைந்துள்ளனர். இதுவே Tiruvannamalai ஈசனின் வரலாறு. பார்த்ததற்கு நன்றி.
நம சிவாய.